சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, ஓ சின்ன பொண்ணே, எங்க இருக்க? அடியே நீயா? அடியே, கதவு திறந்து வச்சிருந்தா நாய் மாதிரி நீ பாட்டுக்கு நேரா உள்ள வந்துவியா? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். நேரா வந்து என் வீட்டுக்குள்ள வரவா என்னைய கேட்காம? ஆமா, புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. ஆளே அவளையும் பாரு, போடி வெளியா. என்ன என்னடி லுக்கு, அப்படியே ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்க.
அத்தை எத்தே, இப்ப எதுக்கு நீங்க அவளை அடிக்க போறீங்க? அவ ஒன்னும் உங்களை பார்க்க வரல, என்னைய பார்க்க வந்திருக்கா.
சின்ன பொண்ணே வந்துட்டியா?
கேட்டி, என்னைய பார்க்க வந்தீங்கன்னா என் வீட்டுக்கு வாடி, எதுக்குடி அவங்க வீட்டுக்கு போற?
அவங்க வீடா? என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
ஆமா ஆமா, இந்த ஆளை பக்கம் இருக்கிறது எங்க வீடு, அந்த ஆளை பக்கம் இருக்கிறது அவங்க வீடு. இனிமேட்டு அந்த பக்கம்லாம் போகாத. என்னைய பார்க்க பேச வந்தீங்கன்னா என் வீட்டுக்கு வா, அவங்க வீட்டுக்குள்ள போகாத, புரிஞ்சுதா?
ஓஹோ அப்படியா, சரி சரி. என்ன ஆண்டி, இத்தனை நாளா ரொம்ப ஓவரா ஆடிட்டு இருந்தீங்க. இனிமேட்டுல உங்க ஆட்டம் இங்க ஆட முடியாது. உங்களோட பெரிய ஆட்டக்காரி வந்துட்டால, உங்களை அடக்க வந்துட்டால. ஆமா ஆமா, அவ பெரிய ஆட்டக்காரியா. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன்ல, அது உண்மைத்தியா. அவ உண்மையில பெரிய ஆட்டக்காரிக்கா. அத்தனை பேரையும் அவ இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறாள்ல, அவ பெரிய ஆட்டக்காரிக்கா.
பாருங்க, நான் பெரிய ஆட்டக்காரினா இருக்கேன், இல்ல ஒட்டகக்காரினா கூட இருக்கேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? உங்க வேலை என்னமோ அது மட்டும் பாருங்க.
அடியே, நான் என் வேலை தண்ணி பாத்துட்டு கிடந்தேன். இந்தா வேண்டாதவெல்லாம் என் வீட்டுக்கு வந்தா நான் கேள்வி கேட்க தானே செய்வேன்.
ஏதோ ஒரு தரம் வந்துட்டாங்க, அதுக்குன்னு ஒவ்வொரு தரம் வருவாங்கன்னு நினைக்காதீங்க. இனிமேட்டு அங்க யாரும் வரமாட்டாங்க. நான் எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. கேட்டி, இனிமேட்டு அந்த பக்கம்லாம் போகாத, சரிதா?
அட நீ வேற சின்ன பொண்ணு, நான் எதுக்கு அந்த பக்கம் போறேன்? எனக்கு என்ன தலையேத்தா என்ன? தரித்திரம் பிடிச்சவன் வீட்டுக்கெல்லாம் நான் எதுக்கு போகணும்னு சொல்லி எனக்கு என்ன தலையேத்தா? யாரை பார்த்து நீ தரித்திரம் பிடிச்சவன்னு சொன்ன? தலையே இருக்காது பாத்துக்க, சீவி புடும் ஜீவி. நீங்க மட்டும் என்னவா என்னைய பார்த்தா ஆமான்னு சொன்னீங்கல்ல, அப்படின்னா நீங்களும் தரித்திரம் பிடிச்சவங்க. நான் ஆமானா நீங்க தரித்திரம் பிடிச்சவங்க. என்னடி சொன்ன?
இந்த பாருங்க, அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க. அன்பா அடக்க ஒடுக்கமா பேசுனீங்கன்னா அதுக்குண்டான மரியாதையை நாங்க கொடுப்போம். இல்லாட்டி இப்படிதான் ஏடா கூடமா பேசினா நாங்களும் ஏடா கூடமாதையும் பேசுவோம்.
ஏன்டி பேச மாட்டேன்? என் பிள்ளைங்க என் புருஷனும் உன் பக்கம் இருக்காங்கல்ல, நீ பேசதான் செய்வேன். சின்ன பொண்ணு, நாக்கு தண்ணி வரன்ற அளவுக்கு இந்த கேள்வி நான் ஸ்டாப்பா பேசிட்டே தான் இருக்கும். அதுங்கிட்ட நாம பேச்சு கொடுத்து நம்மளோட நேரத்தை வீணாக்க வேண்டாம். வா, நம்ம போய் உள்ள உட்காந்து பேசுவோம்.
நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா நாம யாருக்கும் பயந்துக்கிட்டு உள்ளெல்லாம் போய் பேச வேண்டாம். இது நம்மளோட வீடு, நம்மளோட இடம். நாம இங்கேயே உட்காந்து பேசுவோம்.
சின்ன பொண்ணு பாத்தியா, நாம என்ன பேசுறோம்னு ஒட்டு கேட்கறதுக்காண்டி உன் மாமியை இங்கே குத்த வச்சு உட்காந்துட்டு கிடக்கா.
ஆமா ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே. யாரு என்ன பேசுறாங்க, எங்க போறாங்க, எங்க வராங்கன்னு எட்டி பார்க்கறது எங்க மாமியார் கேள்விக்கு வேற வேலை. அதை விடு, அது அப்படிதான். ஓ அப்படியா விஷயம்? ஐயோ எப்பா.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ குசு குசுன்னு பேசுறாளோ, நம்மளை பத்தி கேட்காம சிரிக்கிறாளோ, ஒருவேளை நம்மளை பத்தி ஏதாவது பேசுறாளோ.
ஏட்டி, சில பேர் அப்படியே திருத்தவே முடியாது பாத்துக்க. நாய் வலை நிமித்த முடியாது, அதே மாதிரி சில பேரையும் திருத்த முடியாது. மலையை பார்த்து நாய் கொலைக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு நாம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கணும் பாத்துக்க, புரிஞ்சுதா?
அடியே, பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு உன் ஆச்சி உனக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலையா? என்னைய பார்த்து மலைன்ற நாயின்ற.
ஐயோ அத்தை, நான் ஒன்னும் உங்களை சொல்லல அத்தை. உங்களை போய் யாராச்சும் நாயின்னு சொல்லுவாங்களா?
அந்த பயம் இருக்கட்டும்.
நாய் ரொம்ப நன்றி உள்ளது. அதையும் உங்களையும் ஒன்னா சேர்த்து வச்சு பேசுறோம். அப்புறம் நாய் வம்சத்துக்கு அசிங்கமா போயிடுது. நீங்களாம் நாய் இல்லத்த பேய். உங்களை நாயின்னு சொன்னா அப்புறம் நாய்க்கே அசிங்கம் பார்த்துக்கிடுங்க. அதனால உங்களை போய் நான் நாயின்னு சொல்லுவேனா? நீங்க பேயத்த.
அடியே எட்டி ஒரு உதவிச்சுன்னு வச்சுக்க, 8 நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன் பாத்துக்க. உங்களால அங்கிருந்து எந்திரிச்சு இங்க வர முடியாது. வாங்கலாம் பாப்போம். ஏன் என் கால் என்ன புண்ணா முளைச்சிருக்கு எந்திரிச்சு வரமாட்டேன்னு சொன்னதுக்கு?
இங்க ஒரு தாய் கிழவி, இது எங்க வீடு. நாங்க இங்க உட்காருவோம், பேசுவோம், இல்லாட்டி பாயை போட்டு கூட மல்லாக்க படுப்போம். அது எங்களோட விருப்பம். இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நாங்களும் வரமாட்டோம், பாத்துக்க.
என்னது தாய் கிழவியா?
ஆமா, கிழவி இல்லாம பின்ன நீ குமரியா? கிழவி தானே, என் புருஷனுக்கு அம்மா தானே, அதனால தான் தாய் கிழவின்னு சொன்னேன். அது எப்படியோ பேய் கிழவின்னு சொல்லாம தாய் கிழவின்னு சொல்லியிருக்கேனே பெருமைப்பட்டுக்க.
இவங்க மூஞ்சியோட பார்க்க பார்க்க ஆத்திரம் தான் வருது. அதுக்கு பேசாம நம்ம உள்ளே போலாம். சரி சின்ன பொண்ணு, இனிமேட்டு உன் வீட்டுல என்டர்டைன்மெண்ட்டுக்கு அளவே இல்லை போல. உன் மாமியார் நம்ம பேசின பேச்சுக்கு எந்திரிச்சு போயிடுச்சே. இதுவே பழைய மாமியார் இருந்தா எந்திரிச்சு அடிக்க வந்திருக்கோம். இப்ப பாரு வாயை பொத்திட்டு உள்ள ஓடிடுச்சு.
ஏய், முன்ன இருந்த சின்ன பொண்ணு வேற, இப்ப இருக்கிற சின்ன பொண்ணு வேற பாத்துக்கியா. இனிமேட்டு தான் ஆட்டமே இருக்கு. என் மாமியாரை எப்படி பிடிச்ச ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டம் பாத்துக்க. என்னைய இந்த வீட்டை விட்டு அடிச்சு விரட்டணும்னு பாடிச்சுல. இனிமேட்டு பாரு, இந்த தாய் கிழவிய தாறுமாறா பேசி அப்படியே மண்டையை சூடாக்கி வீட்டை விட்டு ஓட வைக்கிறனா இல்லையான்னு பாரு. எங்களை வீட்டை விட்டு துரத்துட்டு இந்த தாய் கிழவி நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சிச்சு. இனிமேட்டு நாங்க இந்த வீட்டுல இருந்துகிட்டு அந்த கிழவிக்கு நிம்மதி இல்லாம பண்ண போறேன் பாரு.
நடத்து நடத்து நடத்து.
சரட்டி, உன் மாமா எப்படி இருக்காரு?
நீ வேற கடுப்பு எடுத்துக்கிட்டு இப்ப எதுக்கு ஜேம்ஸை பத்தி கலர்ற? அமைதியா இரு.
ரைட்டு விடு. புதுசா பொண்டாட்டி சண்டை கொள்ளலாம், புதுசா ஒரு ஆள் வந்து பேசக்கூடாது. எதுவா இருந்தாலும் உங்களுக்குள்ளே பேசி சமாதானம் ஆயிட்டா சரி.
எனக்கு நினைச்சாலே வருது வெறி. சரி அதெல்லாம் விடு. நீ ஊர்ல இருந்து வந்ததே கேள்விப்பட்டேன், அதே உன்னை பார்த்துட்டு போலாமே வந்தேன். உண்மையில நீ திரும்பி வந்தது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் பாத்துக்க. இந்த ஊர்ல எனக்கு இருந்த ஒரே ஆறுதல் நீதான். நீ இந்த ஊரை விட்டு போயிட்டேன்னு சொன்னோன்னே ரொம்ப வருத்தப்பட்டேன். நல்ல வேளை நீ திரும்பி வந்துட்ட. இப்ப நான் ரொம்ப ஹாப்பி.
ஆமாண்டி, பொழப்பு பார்க்கணும்ல. ஊர்ல போய் உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி பொழைக்கிறது? அதே என் புருஷனையும் மாமனாரையும் கூட்டிகிட்டு இங்கே புறப்பட்டு வந்துட்டேன். இப்போ கூட பச்சைக்கிளியே சாப்பிட்டுட்டு வர சொல்லியிருக்கேன். போய் கடையெல்லாம் பெருக்கி கூட்டி வாரி கொட்டி சுத்தம் பண்ணணும். ரொம்ப நல்லா பூட்டி வச்சு அப்படியே கிடக்குல்ல, அதனாலதான்.
சரி சின்னப்பொண்ணே, அப்ப எல்லா வேலையும் முடிச்சிரு. நம்ம சாயங்காலமா சாவகாசமா உட்காந்து பேசுவோம்.
சரிடி, அப்ப நீ கிளம்பு, எனக்கும் வேலை இருக்கு, கடைக்கு போகணும்.
சரி பாய் சின்ன பொண்ணு.
அம்மாடி மருமவளே,
வாங்க அங்கிள்.
இந்தாம்மா வீட்டுக்கு தேவையான காய்கறி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தாம்மா உள்ள கொண்டு போய் வைக்கி.
ஆ சரிங்க அங்கிள்.
ஆமா, நம்ம வீட்டுக்கு சரோஜா வந்து போற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அவளைக்கா சும்மாதே வந்தாலாம், பெருசா ஒரு விஷயம் இல்ல, என்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தான்.
அதுக்கு என்ன, வந்து போகட்டும். சரி, இந்த காயெல்லாம் வதங்கிட்டு போகுது, சீக்கிரமா உள்ள கொண்டு போய் வச்சிடுறேன். சப்பா என்ன வெயில்.
அங்கிள், உங்களுக்கு குடிக்கிறதுக்கு மோர் போட்டு கொண்டு வருவா?
மோரா குடிச்சா நல்லா தான் இருக்கும். ஆ சரி, கொண்டு வாம்மா.
ஆ சரிங்க அங்கிள், உட்காருங்க, இதை கொண்டு வரேன்.
இப்பதான் வீடு வீடா கிடக்கு. முன்னெல்லாம் வீட்டுக்குள்ள வந்தாலே ஏதாச்சும் ஒரு கலவரம் பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டே கிடப்பா, நமக்கும் கடுப்பா இருக்கும். ஆனா இப்போ வாயை பொத்திக்கிட்டு பேசாம கம்முன்னு உட்காந்துட்டு கிடக்கா. இதுதான் நான் இத்தனை நாள் எதிர்பார்த்தேன். இருந்தாலும் இவளை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி நாம வெறுப்பேத்தி ஆகணும். எத்தனை நாள் நம்மள வெறுப்பேத்திருப்பா, திட்டியிருப்பா, ஏன் அசிங்கப்படுத்திருப்பா. இவளை இன்னைக்கு அழுக வச்சு பார்க்கணும். என்ன பண்ணி இவளை வெறுப்பேத்தலாம்?
இந்தாங்க அங்கிள் மோரு.
செம்மடி மருமவளே, உன் அத்தைக்காரி வீட்டு உள்ளே கிடக்கா?
ஆமாங்க அங்கிள், அவங்க உள்ளதான் இருக்காங்க. என்ன விஷயம்?
ஒரு விஷயமும் இல்ல, அவளை சும்மா வெறுப்பேத்தலாம் தான் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் நீ அமைதியா இரு சரியா?
ஏற்கனவே இந்த ஆட்டக்காரி ரொம்ப ஆடிட்டு திரியுவா. இப்போ காலில் வேற சலங்கையை கட்டி விட்டாச்சா, சொல்லவா வேணும்? ஜிங்கு ஜிங்குன்னு ஆட ஆரம்பிச்சிட்டா. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி அந்த ஆடுற காலை ரெண்டு ஆட விடாம பண்ணி பண்ணும்.
மருமவளே, அம்மாடி மருமவளே,
இந்த மனுஷனுக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல. மருமவளே மருமவளே மூச்சுக்கு 300 தடவை அந்த ஆட்டக்காரி கூட்டிட்டு கிடக்காரு. சரி,
மருமவளே, மருமவளே, சீக்கிரமா வாமா, ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா என்னதுன்னு தெரியலையே.
அம்மாடி மருமவளே,
ஐயோ அங்கிள், நான் இங்க தானே இருக்கேன். எதுக்கு 5 முறை மருமவளே மருமவளேன்னு இப்படி கத்திட்டு கிடக்கீங்க?
அம்மாடி மருமவளே, உன் அத்தைக்காரி வந்துட்டாளா பாரு.
ஐயோ ஆமா.
அம்மாடி மருமவளே.
சொல்லுங்க அங்கிள்.
அம்மாடி, இத்தனை வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கையிலே இன்னைக்குதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாத்துக்க.
அப்படியே சொல்றீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மனுஷன் எப்படி வாய் கூசாம பொய் சொல்றான் பாரு. எத்தனை முறை என்கிட்ட தங்கச்சி இருக்கேன் தங்கச்சி இருக்கேன்னு சொல்லியிருப்பாரு. அவ அத்தனையும் நடிப்பா பொய்யா? சை.
இந்த சந்தோஷத்துல வாய்க்கு ருசியா ஏதாவது சாப்பிடணும் போல கிடக்கு. உன் கையால ஏதாவது கொஞ்சம் செஞ்சு தாயே.
அதானே பார்த்தேன், திங்கிறது தவிர இந்த மனுஷனுக்கு வேற என்ன தெரியும்?
ஆட என்ன அங்கிள் இப்படி கேட்டுப்பிட்டீங்க? அதுவும் என்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. வகை வகையா வாய்க்கு ருசியா நான் செஞ்சு போடுதே.
என்னம்மா நீ இப்படி போச்சு கூட கேட்டுப்படியே? உன் பிரச்சனை ஒண்ணு செய்யி. எண்ணெயில சுட்ட புசு புசுன்னு பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு பாத்துக்க. நல்ல புசு புசுன்னு பூரியா மசாலா உருளைக்கிழங்கு செஞ்சு தாரியா?
I am very sorry uncle, puri உங்க உடம்புக்கு நல்லது இல்ல. அது எண்ணெயில பொரிச்ச உணவு, அது நீங்க சாப்பிடக்கூடாதே.
கேமாடி, நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி? அந்த டாக்டர் பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு நம்ம சாப்பிடாம இருக்க முடியுமா? என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்டா எதுவும் ஆகாது மருமவளே. உன் கையால சுட்டு குடுமா. எண்ணெயில புடிச்ச சுட சுட பூரியும் மசாலா உருளைக்கிழங்கும் சாப்பிடணும் போல இருக்குது. மனசு ரொம்ப துடிக்குது பாத்துக்க. செஞ்சு கூட.
ம் சரி, நீங்களே வாய் திறந்து கேட்டுப்பிட்டீங்க. நான் அதுக்கு என்ன செஞ்சு கொடுத்துட்டா போச்சு, செஞ்சு தாரேன்.
பூரி பூரி பூரி, அட அடடா, பூரியும் மசாலா உருளைக்கிழங்கு இன்னைக்கு நான் சாப்பிட போறேன். Jolly jolly jolly.
நான் போய் மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு வாரேன்.
என் மருமகனை மருமக தான்ப்பா. மாமனார் என்ன கேட்டாலும் மறு நிமிஷமே செஞ்சு கொடுத்துறாளே. இந்த மாதிரி ஒரு மருமக யாருக்கு அமையும்? அட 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 அட.
ஆமா, அவளை எப்படா அல்பைஸ்ல அத்தனை பேரையும் மேல அனுப்பலான்னு பாத்துட்டு கிடக்கா. அதனால தானே ஆயில் ஐட்டம்னு தெரிஞ்சிருந்தோம் வேணும்ட்டே ஆக்கி கொடுக்குறா. இந்த மனுஷனும் பல்ல ஈ ஈச்சுக்கிட்டு எப்படி பேசிட்டு கிடக்காரு பாரு.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. மோர்னா இப்படித்தான் போயிருக்கணும். அடேங்கப்பா, மோரா இது குடிக்க குடிக்க கரும்பு சாறு மாதிரில இனிக்குது.
அடைச்சி நான் பாட்டுக்கு செவனியால உள்ள கம்முன்னு உட்காந்து கிடந்தேன். என் காதுல கேட்கணும்ட்டே வேணும்ட்டே கத்தி கத்தி என்னை கூப்பிட்டு வர வச்சு வீறு பேத்துறாரு இந்த மனுஷன்.
சின்ன பொண்ணே,
அடுத்து யாருன்னு தெரியலையே.
எப்பா சின்ன பொண்ணு எங்கப்பா? தா இப்பதான் உள்ள போச்சு. சின்ன பொண்ணே இங்க வா. சின்ன பொண்ணே.
இதோ வர்றேங்க.
இவங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு இவளையே கூப்பிட்டு கிடக்காதே. சை, எப்படி இருந்த என் மகன் இப்படி ஆயிட்டான். என்ன மாய மந்திரம் பண்ணி தொலைச்சாலோ என் மவனை மயக்கி விட்டான்.
என்னங்க சொல்லுங்க, என்ன விஷயம்?
சின்ன பொண்ணு, உனக்காக ஒரு பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது பரிசா?
பரிசா?
ஆமா சின்ன பொண்ணு, என்ன அப்படி பார்த்துட்டு கிடக்க? இந்தா என்னன்னு ஓபன் பண்ணி பாரு. பரவாயில்லையே சின்னராசு, உன் பொண்டாட்டிக்கு நீ பரிசெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கே.
என்னங்க ஸ்டவ்வா?
ஆமா சின்ன பொண்ணு, ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைக்கணும்ல, அதனாலதான் உனக்கு புதுசா ஒரு ஸ்டவ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இம்புட்டு நாளா நீ இந்த வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து அடுப்பு ஊதி ஊதி நீ எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பாத்துக்க. இனிமேட்டு நீ அடுப்பு ஊதி அழுகவும் கூடாதுன்றதுக்காண்டிதான் உனக்கு புதுசா நான் ஸ்டவ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது சாதாரண ஸ்டவ் இல்ல. இந்த கரண்ட் அடுப்பு கேள்விப்பட்டிருக்கல, அதே மாதிரி தான் இதுவும். பேட்டரி ரீசார்ஜ் பண்ணோம்னா போதும், இது உள்ள இருந்து கேஸ் வரும். நீ கேஸ் சிலிண்டருக்காண்டி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதை ஈஸியா எங்க வேணா தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சமைக்கலாம். வேணும்னா எங்கேயாச்சும் ஊருக்கு போனா கூட அங்க கூட தூக்கிட்டு போய் வச்சு சமைக்கலாம். இனிமேட்டு அடுப்பு ஊதுற வேலையே உனக்கு இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி அடுப்பா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கா?
அட பாவி, நான் 10 மாசம் சுமந்து பெத்தவன் என் மவனே. இம்புட்டு நாளா நான் இந்த அடுப்புல தானே உனக்கு சோத்தை பொங்கி போட்டிருப்பேன். ஒரு நாளாச்சும் எனக்கு இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் வாங்கி தரணும்னு உனக்கு தோணுச்ச பாரு. உன் பொண்டாட்டிக்கு மட்டும் புதுசு புதுசா கண்டுபிடிச்சு வாங்கி தரானே பாவி பாவே. இவன் பண்றதெல்லாம் பார்த்தா உண்மையில நான் தான் இவனை 10 மாசம் சுமந்து பெத்தனானே எனக்கு சந்தேகமா இருக்கே.
ஐயா ஜாலி ஜாலி ஜாலி, இனிமேட்டு எனக்கு அடுப்பு ஊத்துற வேலையே இல்ல. ஜாலி ஜாலி, டண்டனக்க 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 டன்.
அடே மாவானே சின்ராசு, உண்மையிலே இந்த கேஸ் ஸ்டவ் ரொம்ப அருமையெல்லாம் இருக்கு. இனிமேட்டு என் மருமக அடுப்பு ஊத்தி கஷ்டப்பட வேண்டிய வேலையா இருக்காது. அடே சின்ராசு, பாத்தியாட்டா, நமக்கு சோறு பங்கி திங்கிறதுக்கு அடுப்பெல்லாம் தரமாட்டேன் பாத்திரம் எல்லாம் தரமாட்டேன்னு பக்க பக்கமா டைலாக் பேசினாங்க. இப்போ நம்ம புதுச்சா அடுப்பு வாங்கினதை பாத்துக்கிட்டு உக்காந்துட்டு கிடக்காக. ஆமாப்பா, நீங்க சொல்றது சரிதான். நாம ஒண்ணுத்துக்கு உதவாத இல்ல எதுக்கும் லாய்க்கு படமாட்டேன்னு நினைச்சிட்டாங்க போல. நம்மளால எதுவும் வாங்க முடியாதே என்ன? அது என்ன அடுப்பு? சாதாரண மண் அடுப்பு. மழையில போச்சுன்னா மண்ணோட மண்ணா போயிடும். ஆனா இது அப்படி கிடையாது. மழை இருந்தாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, கரண்ட் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, இது ரீசார்ஜபிள் பேட்டரி ஸ்டவ். என்ன பண்ணே, இனிமேட்டு நீ இந்த ஸ்டவ் தான் சமைக்கணும், சரியா?
சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் கேட்காமலே எனக்கு இந்த ஸ்டவ் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாடி மருமவளே, சமையல் செய்யும் போது அன்பு பாசம் நேசம் அக்கறை சக்கரைன்னு எல்லாத்தையும் போட்டாத்தியா அந்த குழம்பு சோறும் அறுசுவையோட நல்ல மனமோட இருக்கும். ஆனா அடுப்பு ஊதி அழுதுகிட்டே சமைச்சோன்னு வச்சுக்க, அதுல ஒரு மண்ணும் இருக்காது.
உன்னுடைய முன்னாள் மாமியார் காரி ஒருத்தி இருந்தா பாரு, அவ அப்படியா அடுப்பு ஊதணும்னு சொன்னாலே போதும் அழுதுகிட்டே சமைப்பா. அது கடைசியில அந்த சோறு மண்ணு திங்கிற மாதிரி கிடக்கும்.
என்ன கொழுப்பு இந்த சொட்ட மண்டையனுக்கு. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு 4 தடவை வாங்கி வாங்கி நக்கி தின்னாரு. இப்ப மருமகன் ஒருத்தி வாய்க்கு ருசியா சமைச்சு போடவே மனைவி சாப்பாடெல்லாம் மண்ணா போச்சோ.
அங்கிள், ஆண்டவே ஒரு கையை பறிச்சா இன்னொரு கையை கொடுப்பான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரித்தியா உங்களுக்கு இவ்வளவு நாளா கஷ்டத்தை கொடுத்தனாலத்தியா என்னைய இந்த வீட்டுக்கு மருமகளா அந்த ஆடை அமைச்சு வச்சிருக்கா. நீங்க கவலையே படாதீங்க. இனிமேட்டு கரண்ட் ஸ்டவ் வந்துச்சுல, நான் இஷ்டம் போல கடை கடைன்னு சமைச்சு தாரேன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் அத்தனையும் சமைச்சு தாரேன்.
மாட்டி பூரி உருளைக்கிழங்கு.
அதுக்குதான் மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன். இந்தா என் வீட்டுக்காரர் புதுசா ஸ்டவ் வாங்கி கொடுத்துட்டால, முதல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூரி உருளைக்கிழங்கு இந்த ஸ்டவ்ல செஞ்சு தாரேன். என்னங்க நீங்க சொன்ன மாதிரி ஸ்டவ்வோட சமைக்கும் போது லவ்வோட சமைச்சா சுமாரா இருக்கிற சமையல் கூட சூப்பரா இருக்குங்க.
ஆமா சின்ன பொண்ணு.
என்னங்க அங்க பாத்தீங்களா, யாருக்கும் வயிறு கருக்குற மாதிரி கிடக்கு, தீர வாசனை வருதுல்ல?
ஆமா ஆமா, நாம புதுசா அடுப்பு வாங்கியிருக்கோம்ல, அதனால சில பேருக்கு கடுப்பா இருக்கதான் செய்யும். அதனால ஏன் கருகிற வாசனை வருது.
சீ, நாசம் முத்து போங்க எங்கேயாச்சும்.
அத்தை போயிட்டாங்க அங்கிள்.
அட அவ கிடக்கலாமா, ஆளையும் அவளையும் பாரு. நம்ம புதுசா அடுப்பு வாங்கினது அவளுக்கு சுத்தமா பிடிக்கல, ரொம்ப கடுப்புல கிடப்பா. இதை சொல்லி சொல்லி அவளை வெறுப்பேத்தி நாமளும் சந்தோஷப்படலாம். எத்தனை முறை நம்மள வேலை வாங்கி வெறுப்பேத்திருப்பா. இனிமேட்டு இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் பாரு, வித்தியாச வித்தியாசமா இருக்க போகுது. சரிம்மா, நீ போய் சமையல் வேற ஆரம்பின்னா.
சரிங்க அங்கிள். இந்தா இங்கேயே காத்தோட்டமா கிடக்கு, இந்த ஸ்டவ்வை இங்கேயே வச்சு நான் பூரி மசாலா சுட சுட செஞ்சு தரேன். ரெண்டு பேரும் தட்டு வச்சுட்டு உட்காருங்க, நான் செஞ்சு போடுறேன். அப்படியே சைடு கேப்ல எடுத்து எடுத்து சாப்பிட்டே இருக்க, சரிங்களா? ஓகே இருங்க, நான் போய் எல்லா சாமானையும் கொண்டு வரேன்.
ஓகே. மகனே ஏன்டா நிக்கிற? இந்தா சில்லுன்னு மோர் குடி, வெயில போயிட்டு வந்திருக்கல. பரவாயில்ல குடிங்கப்பா, நான் அப்புறமாட்டி குடிச்சுக்கிறேன். சரிடா.